ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சாய் வேதம் என்ன சொல்கிறது? நாம் குருமார்களையும் மகான்களையும் எப்படி அழைத்தால் நமக்கு காட்சி கொடுத்து ஆசிர்வதிப்பார்கள்? இத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது விஷ்ணு காட்டி அப்படின்றவர் தாதா மகாராஜுடைய பரம பக்தர். விஜய்துர்க் அப்படின்ற இடத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமமான முட்டாட்டா அப்படின்ற இடத்துல அவர் வாழ்ந்துகிட்டு இருந்தார். எப்பெல்லாம் அவர் தாதா மகாராஜுடைய தரிசனத்துக்காக போறாரோ அப்பெல்லாம் தாதா மகாராஜ விஷ்ணு அவருடைய வீட்டுக்கு கூப்பிடுவார். தாதா மகாராஜும் விஷ்ணுடைய வீட்டுக்கு வரதா சொல்லுவார். இப்படி வீட்டுக்கு வர சொல்லி கேட்கறத விஷ்ணு நிறுத்தவே இல்லை. இப்படியே பல காலம் போச்சு. ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு விஷ்ணு மகாராஜுடைய தரிசனத்துக்கு போனப்போ அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, நீங்க எப்போ என்னுடைய வீட்டுக்கு வருவீங்க அப்படின்றது உறுதியா எனக்கு சொல்லுங்க, வருவீங்களா மாட்டீங்களா அதை எனக்கு உடனே சொல்லுங்க அப்படின்னாரு விஷ்ணு. மகாராஜ் அதை கேட்டதுக்கு அப்புறமா என்ன சொன்னார் அப்படின்னா, நிச்சயமா உன்னுடைய வீட்டுக்கு இன்னும் பதினஞ்சு நாள்ல நான் வரேன், அதுக்கு இடையில நீ என்ன பண்ற அப்படின்னா ஷீரடிக்கு போயிட்டு வா அப்படின்னார். விஷ்ணு காட்டியும் மகாராஜ் சொன்ன மாதிரி ஷீரடிக்கு போறதுக்கு தயாரானாரு. அதுக்கான அனுமதியை வந்து தாதா மகாராஜ் கொடுத்தார். இப்போ தாதா மகாராஜ் விஷ்ணு ஷீரடிக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணார் அப்படின்னா, அவருக்கு ரெண்டு பேடா பொட்டலங்களை கொடுத்து அனுப்பினார். பெரிய பேடா பொட்டலத்தை பாபாவுக்கு கொடுக்கும்படியும் சின்னதா இருக்கிறத தன்னுடைய குடும்பத்துக்கு பகிர்ந்து கொடுக்கும்படியும் சொன்னார் மகாராஜ். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லி அனுப்பினார். அது என்ன அப்படின்னா, எல்லா பணத்தையும் ஒரே பாக்கெட்ல மட்டும் வைக்க வேண்டாம், அது எல்லாம் திருடப்பட்டா எல்லா பணத்தையும் நீ இழந்துடுவ அப்படின்னு சொன்னார். இவர் மகாராஜ் சொன்னது எல்லாத்துக்கும் விஷ்ணு வந்துட்டு சரி சரி அப்படின்னு சொன்னார். வீட்டுக்கு போயிட்டு அவர் தன்னுடைய பைகளெல்லாம் எடுக்க போனார். ஷீரடிக்கு போற உற்சாகத்துல விஷ்ணு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சின்ன பேடா பொட்டலத்தை கொடுத்தார்ல அதை எடுத்து தன்னுடைய பையில வச்சுக்கிட்டார். பெரிய பேடா பொட்டலத்தை எடுத்து தன்னுடைய குடும்ப நபர்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டார். மகாராஜ் என்ன சொன்னாரோ அதுக்கு மாறா வந்து பண்ணிட்டாரு இந்த விஷ்ணு. அவர் ஷீரடி போறதுக்கு கொஞ்ச நாட்கள் ஆகும் அப்படின்றதுனால தாதா விஷ்ணு கிட்ட பணத்தை நிறைய பாக்கெட்டுகளை வைக்கும்படி சொன்னார். ஆனா விஷ்ணுவோ மும்பையில சேர்ந்ததுக்கு அப்புறமா மகாராஜ் என்ன சொன்னாரோ அது எல்லாத்தையும் மறந்து போய் தாங்கிட்ட இருந்த மொத்த பணத்தை எல்லாம் ஒரே பாக்கெட்ல வச்சார். அடுத்தது என்னாச்சு அப்படின்னா, ஷீரடிக்கு இவர் போறார். போயிட்டு நேரா வந்து பாபாவை வந்து பாக்கறதுக்காக துவார்காமாய்க்கு போறார். அங்க பாபாவை வந்து தரிசனம் செய்யறதுக்காக நிறைய பக்தர்கள் இருக்காங்க. எப்படியோ இவரும் போய் சமாளிச்சுக்கிட்டு பாபாவை சந்திச்சார். பாபாவுக்கு நமஸ்காரம் செஞ்சுட்டு தாங்கிட்டே இருந்த அந்த பேடா பொட்டலத்தை எடுத்து பாபாவுக்கு கொடுத்தார். பாபாவுக்கு தெரியாதா என்ன, விஷ்ணு வந்து அதை கொடுத்த உடனேயே அதை வாங்கிக்கிட்ட பாபா எல்லா பக்கமும் அந்த பேடாவை வந்துட்டு திருப்பி திருப்பி பார்த்தார் அந்த பொட்டலத்தை. பார்த்தவர் என்ன பண்ணார் அடுத்த நிமிஷம் அப்படின்னா, ரொம்பவும் கோவப்பட்டு, என்னுடைய பேடா பொட்டலத்தை இதை விட ரெண்டு மடங்கு பெருசா இருந்ததை நீ சாப்பிட்டுட்டியா என்ன? இப்போ இந்த பொட்டலத்தை எனக்கு கொடுக்க வந்திருக்கியா அப்படின்னுட்டு பாபா ரொம்ப கோவமா கேட்டார். அதுக்கப்புறமா பாபா கிட்ட இருந்து விஷ்ணுவுக்கு சர மாதிரியான வார்த்தைகள் வந்தது. பாபா விஷ்ணுவை பார்த்து என்ன சொன்னார் அப்படின்னா, ராஸ்கல், நான் உன்னுடைய அப்பாவுக்கு ஏதாவது கடன் பட்டிருக்கேனா என்ன? எனக்கு என்ன வேற வேலை இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இன்னொரு முறை என்ன உன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்ட அப்படின்னா அதுக்கப்புறமா என்ன விளைவுகள் நடக்கும் அப்படின்றது நல்லா இப்போ நினைவுல வச்சுக்கோ. உனக்கு வேணும்னா நீ இங்க வா, உனக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னார் பாபா. அதுக்கப்புறமா விஷ்ணுவுடைய பாக்கெட்ல இருந்த எல்லா பணத்தையும், அவர் வேற ஒரே பாக்கெட்ல வச்சிருந்தாரா, தாதா மகாராஜ் சொன்னதை கேட்கலையா, அதனால ஒரே பாக்கெட்ல இருந்த அத்தனை பணத்தையும் பாபா எடுத்துட்டார். அதுக்கப்புறமா பாபா என்ன சொன்னார் அப்படின்னா, உனக்கு தெரியாது என்னுடைய பாலா எவ்வளவு உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் சங்கர், அவர் தத்தர், அவரே உன்னுடைய ஒரே அடைக்கலம் அப்படின்னு சொன்னார். நாளைக்கு நீ இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கோபமா திட்டி தீர்த்தார் பாபா. பாபாவுடைய அந்த வார்த்தைகளை கேட்டதுக்கு அப்புறமா விஷ்ணு பயத்தால நடு நடுங்கி நின்னாரு. இருக்காதா பின்ன? விஷ்ணு தாதா மகாராஜ தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டது எப்படி பாபாவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வியந்தாரு விஷ்ணு. தாதா வெகு தொலைவுல இருந்தாலும் பாபாவும் அவரும் தொடர்புல இருக்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. விஷ்ணு வெறும் ஒரு பொம்மை அப்படின்னுட்டும் அந்த பொம்மையோடைய கயிறு தாதா மகாராஜுடைய கையில இருக்கு அப்படின்றதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதே நேரத்துல பாபாவுடைய எங்கும் நிறைந்திருக்கிற அந்த தன்மையும் புரிஞ்சுக்கிட்டாரு. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது அப்புறமா பாபாவுடைய திருவடிகளை விழுந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு விஷ்ணு. பாபா, நான் உங்களுடைய குழந்தை, தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் கருணை காட்டுங்க. நீங்களே என்னுடைய தாய், அதனால உங்களுடைய பாதங்களை எனக்கு அடைக்கலம் கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்டதுக்கு அப்புறமா பாபாவுடைய மனசு அப்படியே உருகி போச்சு. பாபா விஷ்ணுவுடைய முதுகுல தட்டி கொடுத்து அவர் அப்படியே நினைச்சுக்கிட்டார். விஷ்ணுவை சபா மண்டபத்துல உட்காரும்படி சொன்னார் பாபா. சபா மண்டபத்துல உட்கார்ந்திருந்த விஷ்ணுவுக்கு வயித்துல பசியோ பசி. அவர்கிட்ட பணமும் கிடையாது. மும்பை விட்டு கிளம்பும் போது தாதா மகாராஜ் அவருக்கு அறிவுரை கொடுத்தபடி செய்யாம எல்லா பணத்தையும் ஒரே பாக்கெட்ல வச்சிருந்தார். அதை தான் பாபா வாங்கிக்கிட்டாரே. இப்ப என்ன பண்ணுவாரு?
இப்போ அவருடைய பசிக்கு என்ன செய்யறது அப்படின்றது அவருக்கு தெரியல. அங்க இருக்கிறவங்க யாரையும் விஷ்ணுவுக்கு தெரியாது. ஊருக்கு திரும்பி போகலாம், டிக்கெட் வாங்கலாம் அப்படின்னா கூட அவர்கிட்ட பணம் இல்லை. இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு அவர் கவலைப்பட்டுட்டு இருக்கிற அந்த நேரத்துல தான் நல்லா உடை போட்டுக்கிட்டு ஒரு நபர் விஷ்ணுடைய பக்கத்துல வந்து உட்கார்ந்தார். மெதுவா விஷ்ணு கிட்ட பேச ஆரம்பிச்சார். அந்த நபரும் மும்பைக்கு போக இருக்கிறதாவும் விஷ்ணுவும் தான் கூட வரலாம் அப்படின்னு சொன்னார். நாம ரெண்டு பேரும் இங்கிருந்து போலாம், போற வழியில மதிய உணவும் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு காலையில மும்பைக்கு புறப்படலாம் அப்படின்னாரு அந்த நபர். விஷ்ணுவுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் ரொம்ப கருணையோடு பாத்துக்கிட்டாரு அந்த நபர். பேசின மாதிரியே அடுத்த நாள் காலையில மும்பைக்கு ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. மும்பையில அவ்வளவு கூட்டத்துல அந்த நபர் சட்டுன்னு எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவால கண்டுபிடிக்கவே முடியல. ரெண்டு நாட்கள் மும்பையில தங்கிட்டு ஊர் போய் சேர்ந்தார் விஷ்ணு. தன்னுடைய வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா பட்காவுனுக்கு போனாரு விஷ்ணு. அங்க தாதா மகாராஜுடைய காலில் விழுந்து அவருடைய ஆசிர்வாதத்தை வாங்கினாரு. அப்போ விஷ்ணு முக்கியமான வார்த்தைகளை தாதா மகாராஜ் கிட்ட சொன்னாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, மகாராஜ், நீங்க எனக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா நீங்களே அதை செஞ்சிருக்கலாமே, அதுக்கு ஏன் என்ன பாபா கிட்ட அனுப்புனீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு தாதா மகாராஜ் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பொற்கொல்லர் தான் காதை குத்தணும் அப்படின்னார். அதாவது விஷ்ணுவுக்கு பாடம் சொல்லி கொடுக்க பாபா தான் சரியானவர் அப்படின்னுட்டு ரெண்டு மகான்களும் முடிவு செஞ்சுக்கிட்டாங்க. எவ்வளவோ விஷயங்களை சொல்லி அனுப்பியும் விஷ்ணு அதை எல்லாத்தையும் கவனத்துல வச்சுக்காம அவருடைய குரு சொல்படி கேட்காம நிறைய தவறுகளை செஞ்சாரு. அவர் செஞ்ச தவறுக்கான ஒரு பாடத்தை பாபா மூலமா தெரிஞ்சுக்கிட்டாரு. பாடத்தை சொல்லி கொடுத்த பாபா அவர் மேல கருணையம் காண்பிச்சு அவரை நல்லபடியா ஊர் வந்து சேரத்துக்கு ஏற்பாடும் செஞ்சு கொடுத்தாரு. விஷ்ணுவுக்கு உதவி செஞ்ச அந்த நபர் யாரா இருக்க முடியும் இல்லையா? சபா மண்டபத்துல விஷ்ணுவை உட்கார சொன்னப்போ அவர் பசியோடு இருக்கிறது பாபா தெரிஞ்சிருக்க மாட்டாரா என்ன? சர்வாந்தர்யாமியான பாபா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பார். தேவையில்லாம நாம மகான்களை தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்றது தாதா மகாராஜுடைய கதையின் மூலமா தெரியுது. சமீபத்துல நம்முடைய சேனல்ல வெளியிடப்பட்ட சாய்நாத் என்று அழைத்தால் உடனே வந்து விடுவாரா பாபா அப்படின்ற தலைப்புல வந்த பதிவிலும் இதே கருத்து தான். அதாவது மகான்களை தேவையில்லாம தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்றத பாபாவுடைய மகா பக்தரான திரு வாமன் ராவ் உணர்ந்தாரு. ஆக தாதா மகாராஜ் சொல்ற மாதிரி யார் நமக்கு போதிக்கிறாங்க அப்படின்றதும் எதை போதிக்கிறாங்க அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாபா பொற்கொள்ளரா இருந்து விஷ்ணுவுக்கு மட்டும் காதை குத்தல, விஷ்ணு மூலமா நமக்கும் தான் காதை குத்திருக்காரு அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். காரணம் இல்லாம மகான்களை நாம தொந்தரவு செய்யக்கூடாது. மகான்கள் அப்படின்றவங்க எங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ அங்கெல்லாம் மனிதர்களுடைய அவதரித்து அவங்களுடைய போதனைகளை வழங்கி நல்வழி பாதையில கொண்டு வருவாங்க.
மகான்களுடைய செயல்களுக்கு இன்னல்கள் விளைவிக்கிற எந்த ஒரு காரியத்தையும் நாம செய்யக்கூடாது. நமக்கு ஏதாவது கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருந்தா மகான்களை அன்போடும் பண்போடும் பக்தியோடும் அழைச்சோம் அப்படின்னா, வணங்கணும் அப்படின்னா நிச்சயமா மகான்கள் நமக்காக நேரடியா வந்து காட்சி கொடுத்து நம்மள ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதைத்தான் பாபா இந்த நிகழ்வின் மூலமா நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பெரிய பாடம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
வருவாய் வருவாய் எங்கள் சாயி, உன் வரவால் நாங்கள் மகிழ்வோம் சாயி. வருவாய் வருவாய் எங்கள் சாயி, உன் வரவால் நாங்கள் மகிழ்வோம் சாயி. வாசல் கதவை திறந்தோம் சாயி, உன் வருகை எங்கள் பாக்கியம் சாயி.
வருக வருக சாயிராம், நல்ல வரங்கள் தருக சாயிராம். உருகி உருகி சாயிராம், இந்த உலகம் வணங்கும் சாயிராம்.
வருவாய் வருவாய்.